வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
பலவன் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கீங்க சார். நம்முடைய 18வது மக்களவை, அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவரைக்கும் இந்திய வரலாற்றில் சபாநாயகருக்கு தேர்தல் நடக்கல, சுதந்திர இந்திய வரலாற்றில் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. பட் அதை தாண்டி பெரும்பான்மை இல்லாத ஒரு அரசு என்னும் போது கன்சென்சஸை நோக்கி போகாது, கூட்டணி கட்சிகளும் அந்த சபாநாயகர் பதவிக்கு குறிவைக்கிறார்கள் அப்படின்னும் போது மோடிக்கான முதல் ஆசிட் டெஸ்டாக நம்ம இதை பார்க்கலாமா? நீங்க எப்படி அதுக்குள்ள இருக்க அரசியலை பாக்குறீங்க?
கண்டிப்பாக பார்க்கலாம். ஆமா ஆமா, அமில பரிசோதனை. ஆனா இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 89ல இருந்து நமக்கு வந்து கூட்டணி அரசு தான். இப்போ 91 நரசிம்மராவ் அரசு கடைசி வரைக்கும் மைனாரிட்டி கவர்மெண்டா தான் இருந்தது. PV Singh அரசு நமக்கே தெரியும். 84 ராஜீவ்காந்தி மெஜாரிட்டிங்க, 400 சீட்டு. அவங்க அப்போ அவங்க நினைச்சது அவங்க வைத்தது சட்டமா இருந்துச்சு, சபாநாயகர் தேர்வு உட்பட. 89 வந்து காங்கிரஸ் கட்சி 200 இடம் தான் ராஜீவ்காந்தி தலைமையில. நாங்க ஆளுங்கட்சியை அமரலன்னு சொல்லி அவங்க முடிவெடுத்தாங்க. மக்கள் வந்து எதிர்கட்சியா தான் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் விபி சிங் வருது. வரும்போது கான்சென்சஸ் தான். நீங்க பாலயோகி வந்தப்போ பாத்தீங்கன்னாலும் அதே தான், கருத்தொருமித்தல், கருத்தொற்றுமை. நரசிம்மராவ் பீரியடு, நீ வரிசையா தேவகவுடா பீரியடு, எல்லா பீரியட்லையும் மைனாரிட்டி கவர்மெண்ட்டோ இல்லை மெஜாரிட்டி இல்லாத கவர்மெண்ட்டோ வரும்போது எல்லாரையும் கன்சல்ட் பண்ணி ஒரு பதவிக்கு எல்லாருக்கும் பிடித்தமானவரை போடணும். ஆனா மோடியோட ஸ்டைல் வந்து அப்படி இல்லை, அதுதான் இதோட சிக்கல். அப்போ சபாநாயகராக ஓம் பிர்லாவை உள்ள கொண்டு வரணும்னு தான் அவங்க விரும்புற மாதிரி தெரியுது. பிற கட்சிகள் அதை எதிர்க்கும். அப்போ ஒரு கண்டிப்பாக ஒரு போட்டி இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில ஒரு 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 வகையான பலப்பரீட்சை நடக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். அது வந்து அந்த பதவிக்கு அழகல்ல. காரணம், பேரவைத் தலைவர் எல்லாரையும் அரவணைச்சு போக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாரு. அவர் ஓட்டு போட்டு நம்ம தேர்ந்தெடுக்கும் போது ஏதோ ஒரு சைடுக்கு ஆதரவாக அவர் மாறுவாரு. எதிர்கட்சிகள் ரொம்ப பலமா இருக்கு. இப்போ modi 3.0 modi 2.0 மாதிரி இருக்குமானா அப்படிதான் எனக்கு தோணுது. என்ன காரணம்னா அவரு மீண்டும் அதே ஸ்டைல் தான். அவர் சொல்றதுதான். அவரு முதல்ல தெய்வ பிறவின்னு சொன்னாரு, இப்போ வந்து கங்கையின் புத்திரன்னு சொல்றாரு. அவ்வளவுதான் வித்தியாசம். கங்கா மாதாக்கி ஜெயின்னு தான் சொல்லுவாங்க கங்கையில குளிக்க போகும்போது. ஸோ தெய்வ பிறவி இப்போ என்ன அப்படின்னா ஒரு பெண் தெய்வத்தின் மூலமாக வந்தவர். இப்படித்தான் அவர் பேசுறார். தன்னை வந்து ரொம்ப உயர்வானவராக நினைக்கிறாரு. ஒரு ஹிட்லர் மனப்பான்மை அது. 1000 வருஷத்துக்கு தேர்ட் ரீச் அப்படின்னு ஹிட்லர் சொல்லுவான். 1000 வருஷம் ஜெர்மானிய பேரரசு, மாபெரும் பேரரசு, மூன்றாவது ரீச். அப்போ அந்த 1000 வருஷ கதையை இவரும் தானே சொன்னாரு, 1000 வருஷம். அப்புறம் ஹிட்லர் வந்து இதே தான், நான் தெய்வ பிறவி, ஆரிய இனத்தை காப்பாற்ற வந்திருக்கிறேன், கடவுள் என்னை படைச்சு அனுப்பியிருக்கிறாரு. இதெல்லாமே ஃபேமஸ் ஹிட்லர் டைலாக் தான்.
அந்த இடத்துல என்ன ஆகும்னா, அவரோட டாமினேஷன்ல ஒன்று பிரச்சனைகள் ஏற்படும், அல்லது வேறு விரும்பத்தகாத விளைவுகள் வரும் தான் நான் நினைக்கிறேன். சபாநாயகர் தேர்வு போக நமக்கு துணை சபாநாயகரும் இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம கவனத்துல வச்சுக்கணும். ரெண்டு போஸ்ட்ல எப்படி இவங்க வந்து ஒற்றுமை ஏற்படுத்த போறாங்க?
இல்ல, 2.0னா துணை சபாநாயகர் இல்லாம இந்த ஆண்டுகளை நடத்தியதுனாலதான் இப்ப எதிர்கட்சிகள் நாங்க நீங்க துணை சபாநாயகர்னுங்கிற போஸ்டே வச்சிருப்பீங்களான்னு தெரியலன்னு அந்த இடத்துல நெருக்கடிக்கு கொண்டு வராங்களோ, இன்னும் சொல்ல போனால் டிடிபியோ ஜேடிஓ நின்னா நாங்க ஆதரிக்க கூட தயாருங்கிற மாதிரி ஒரு செக் வைக்கிறாங்கல்ல.
ஆமா, அதாவது துணை சபாநாயகர் போஸ்ட் கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட், சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர்னு தெளிவா இருக்கு. அப்போ போன தடவை கான்ஸ்டியூஷனே மீறி பல வற்புறுத்தல்கள் வந்த பிறகும் அவங்க துணை சபாநாயகரை பிஜேபி வந்து அது ப்ரப்போஸும் பண்ணல, எதிர்கட்சிகளுக்கு அந்த வாய்ப்பும் கொடுக்கல, இல்லை ஆளுங்கட்சியே கூட துணை சபாநாயகர் வாய்ப்பு எடுக்கல. அதுக்கு பதிலாக அந்த மூத்த எம்பிக்கள், அந்த சபாநாயகருக்கு வேற பணி இருந்தா மூத்த எம்பிக்கள் அந்த சேர்ல உட்காந்து நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா துணை சபாநாயகருக்கு உரித்தான அந்த அந்தஸ்து அதுல கிடையாது. இந்த முறை கண்டிப்பாக துணை சபாநாயகர் தேர்ந்தெடுக்கணும். பிஜேபி சார்பா சபாநாயகர் வந்தாரு அப்படின்னா துணை சபாநாயகர் எதிர்கட்சி வரிசைக்கு தான் கொடுக்கணும். நடப்பது என்டிஏ கூட்டணி. என்டிஏ கூட்டணி அரசு நடக்கும்போது எதிர்கட்சியாக டிடிபியவோ அல்லது ஜேடியூவோ நீங்க கன்சிடர் பண்ண முடியாது. ஸோ அதர் தன் என்டிஏ தான் ஒரு துணை சபாநாயகர் கொண்டு வரணும். அதுக்கு modi சம்மதிப்பாரான்னு தெரியல. பழையபடி modi amitshah சேர்ந்து நடத்துற மாதிரியே தான் பிம்பம் வந்து உருவாக்கப்படுகிறது. அந்த பிம்பத்துல உள்ள பிரச்சனை என்னன்னா மாநில நலன்கள் புறக்கணிக்கப்படும். இப்போ வந்து நம்ம நீட்டு தேர்வு எவ்வளோ பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும்போதே நீட் தேர்வுக்கு பின்னாடி நடந்த நெட்டை வந்து கேன்சலே பண்ணியாச்சு. அப்ப எவ்வளவு பேர் எழுதியிருப்பாங்க அதுல பரீட்சை? அப்ப எழுதின பரீட்சை இல்லை.
கிட்டத்தட்ட 9 லட்சத்துக்கும் மேல.
10 லட்சம் பேர். 10 லட்சம் பேர்னா எவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணிருப்பாங்க, எவ்வளவு மேன் ஹவர் ஸ்பெண்ட் ஆயிருக்கும், எவ்வளவு பணம் செலவு பண்ணியிருப்பாங்க. அப்ப யாரோ ஒருத்தங்க பேப்பரை லீக் பண்ணாங்க, இல்லை இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னா ஒரு மத்திய உள்துறையோட சைபர் பிரான்ச்சில் அது சொல்லுது, ஆமா பேப்பர் லீக் ஆயிடுச்சு, அது வந்து காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சு சிஸ்டம் என்று சொல்லும்போது பொறுப்பேற்க வேண்டியது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி. சரி, எல்லாத்துக்கும் இவங்க இடி அனுப்புறாங்கல்ல, அப்ப பணம் வாங்கிட்டு தானே பேப்பர் லீக் பண்ணியிருக்காங்க. அப்ப அவங்கள கண்டுபிடிச்சு அவங்க பேர்ல இடி பாயணும்ல. அவ்வளவு நாங்க வந்து ஊழல் செஞ்சவங்களெல்லாம் விட மாட்டோம், துரத்தி துரத்தி பிடிப்போம் அப்படிதானே சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கண்ணுக்கு எதிராக இந்த ஊழல் நடந்திருக்கு, இதை எங்க துரத்தி எங்க பிடிச்சிருக்காங்க? அதுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வச்ச மாதிரியே தெரியலையே. அப்படின்னா இந்த தேர்வுகள் மூலமாக கிடைத்த பணம் மேலிடம் வரைக்கும் ஷேர் ஆயிருக்குன்னு தானே அர்த்தம். ரெண்டாவது, பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள்ல இருந்து தான் இந்த பிரச்சனை கிளம்புச்சு. நீட்டுக்கான முதல் போராட்டம் எங்கங்க? மகாராஷ்டிரா தானே.
அப்போ எந்த இடத்துல வந்து இந்த அரசு இடரும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒருமித்த கருத்தோட ஜனநாயகத்தை சீராக வழி நடத்தணுங்கிற எண்ணம் அரசின் தலைமைக்கு இல்லை. வருமா என்றால் வரவே வராது. ஏன்னா அவங்களோட பழைய சரித்திரத்தை புரட்டி பார்த்தோம்னா அப்படிதான் தெரியுது. 100 வருஷம் கழிச்சு ஹிட்லர் மீண்டும் வந்து ஜெர்மனிக்கு ஆட்சிக்கு வந்தாருன்னா என்னவா இருக்கும் ஜெர்மனி? இதே மாதிரி ரொம்ப மோசமான நிலைமையில் தானே இருக்கும். அப்போ இயல்பாக ஒரு வகையான மனப்பான்மைன்னு தான் நான் இதை நினைக்கிறேன். தான் நினைத்தது சரி என்று பிடிவாதம் பிடிக்கிற ஒரு தன்மை, அதுக்கெல்லாம் நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. modi க்கு கவுன்சிலிங் கொடுத்தா சரியாயிருமாங்க? இல்ல amitshahவுக்கு கவுன்சிலிங் கொடுத்தா சரியாயிருமா? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. அவங்க அப்படியான ஒரு வார்ப்புல வந்தவங்க என்றால் அது மாறணும். மாறதுக்கான வாய்ப்புங்கிறது RSS இருந்து தான் அந்த அழுத்தம் வரணும். அது எப்போ வரும்னு நான் நினைக்கிறேன்னா, வரவிருக்கிற மகாராஷ்டிரா ஹரியானா தேர்தல்கள் இருக்கு இல்லைங்களா? கடைசியில டெல்லி வருது, முதல்ல மகாராஷ்டிரா வந்துரும்ல. மகாராஷ்டிரா மாநில தேர்தல் இப்பவுமே வந்து முதலமைச்சர் யாருங்கிற கேள்வி வந்து பிஜேபி கூட்டணிக்குள்ள வந்துருச்சு.
பட்னாவிஸ் பேட்டி கொடுத்துட்டாரு, முதலமைச்சர் முகம் இன்னும் முடிவு செய்யப்படலைன்னு.
முடிவு செய்யல. ஷிண்டே முதலமைச்சரா இருக்கார்ல, இருக்கும்போது முதலமைச்சர் முகம் முடிவு செய்யப்படலைன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஷிண்டே ஆட்சி தொடருமா வேணாமாங்கிறதான கேள்வியா இருக்கும். அப்போ வந்து அது நிச்சயமா மகாராஷ்டிரால வெற்றியை நோக்கி போகல. ஹரியானா ஏற்கனவே பல குழப்பங்களுக்கு இடையில தான் மாநில அரசே இருக்கு. போன தடவை அது 3 மாசத்துக்கு முன்னாடி இருந்த குழப்பம் தான். நேற்று வரைக்கும் மாநில அரசுக்கு மெஜாரிட்டி இருக்கா இல்லையானே யாருக்குமே தெரியாது. ஆளுநர் தயவால் தான் அது ஓடிட்டு இருக்கு. அப்போ மகாராஷ்டிரா ஹரியானா ரெண்டுமே வந்து இடிக்கும்னு தான் நான் நினைக்கிறேன், பெரிய மாநிலங்கள் பார்த்தா. அப்புறம் ஜார்க்கண்ட்ல ஏற்கனவே உள்ளூர் பிரச்சனைகள். அவங்க ஜார்க்கண்ட்ல வந்து அவங்க எய்ம் பண்றது மீண்டும் அந்த ஆதிவாசிகள் பட்டியலின பழங்குடியினர் ஓட்டு வங்கி நம்மகிட்டே வந்துரும்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அதுக்காகத்தான் ஒரிசால வந்து முதலமைச்சரா பட்டியலின பழங்குடியை கொண்டு வராங்க. ஸோ அது ஒரு ஆக்சிஸ்ங்க. அது ஒரிசால தொடங்கி கிட்டத்தட்ட வந்து சத்தீஸ்கர் வரைக்கும் அந்த அந்த அச்சு இருக்கு, பழங்குடியின அச்சு இருக்கு. ஒரு 40 பாராளுமன்ற தொகுதியில வரும். எனவேதான் இங்க ஒரிசால அதெல்லாம் எய்ம் பண்ணி தான் ஒரிசா முதலமைச்சரா இப்படி கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல நான் அப்படிதான் அதை யூகிக்கிறேன். அப்படி இருக்கும்போது குறைந்தபட்சம் இந்த 3 மாநிலங்கள்ல 2 மாநிலமாவது பிஜேபி வெற்றி பெறணும். மகாராஷ்டிரா, ஹரியானா மற்றும் ஜார்க்கண்ட், இந்த 3ல 2 வரணும். அப்புறம் அடுத்த வருஷம் 2 வந்துருது. இப்ப இந்த வருஷத்துக்குள்ள இந்த தேர்தல்கள்ல தோல்வி ஏற்பட்டால் அது மீண்டும் modi தலைமைக்கு எதிரான ஒரு மக்கள் தீர்ப்பாக தானே பார்க்கப்படும். அப்ப modi மீண்டும் கிடுக்கி பிடியில சிக்குவார்ல.
அவங்க பேட்டர்ன் முதலமைச்சரை சந்திக்காம modi யின் முகத்தை காட்டி தேர்தலை சந்திப்பதுங்கிறது தான் பாஜகவினுடைய பேட்டர்ன்.
அது இப்ப எடுபடாதுல்ல. அதாவது modi யின் முகம் அவங்க 303 சீட் எடுத்து அசைக்க முடியாத இரும்பு தலைவராக தோற்றமளித்த போது modi யின் முகம் எடுபட்டுச்சு. இப்ப modi வந்து மகாராஷ்டிரால வந்து எதை சொல்லுவாரு மீண்டும்? ஏற்கனவே மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த தேர்தலோட அட்வான்டேஜ் என்னன்னா, நேஷனல் பாலிடிக்ஸை பத்தி பெரிதாக நினைக்காத மாநிலங்கள்ல கூட நேஷனல் பாலிடிக்ஸ் துல்லியமா தெரியுது. தமிழ்நாடு நான் பார்த்து இந்த 45 வருஷத்துலங்க தேசிய அரசியலை அக்குவேற ஆணி வேற அலசுறது இப்பதான். இதுக்கு முன்னாடி ஒரு சில மாநிலங்களை பத்தி நம்ம பேசுவோம், குறிப்பா நம்ம பக்கத்து மாநிலங்களை பத்தி பேசுவோம், கேரளா ஆந்திரா பத்தி பேசுவோம். இப்போ வந்து ஜார்க்கண்ட் மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ் எல்லாத்தையும் அலசுறோம். மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ்ல மீண்டும் என்ன பிரச்சனை வருது? நான் மராத்தி மராத்தி ஓட் பேங்க் வருது இல்ல, மராத்தி கோட்டா ரிசர்வேஷன், மராத்தியை வந்து ஓபிசி பட்டியலில் இணைச்சது, அதை அவங்க எதுக்குறாங்க நான் மராத்தி. அது பிஜேபியோட ஓட்டு வங்கி. ஏன்னா டைல்யூட் ஆகுது, ரிசர்வேஷன் வந்து டைல்யூட் ஆகுதுங்கிறது தான். இப்போ 1 இயருக்கு 10.5% கொடுக்கும்போது பிற ஓபிசி ஏன் எதிர்த்தாங்க? அவங்களோட இடஒதுக்கீட்டு டைல்யூட் ஆகுதுங்கிறது தான். விக்கிரவாண்டியில இப்ப என்ன பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, வன்னியருக்கான 10.5% இடஒதுக்கீடு தந்ததை விட இப்போது அதிகமான அதிகமான வன்னிய இன மக்கள் வந்து பெனிஃபிட் ஆயிருக்காங்க. அதாவது அவங்க வந்து பழைய எம்பிசி ரிசர்வேஷன் 20% இருக்கும்போது தான் உண்மையான பெனிஃபிட் இருக்கு, 10.5% பெனிஃபிட் இல்லைங்கிற புள்ளி விவரங்கள்லாம் அங்க அலசிட்டு இருக்காங்க. தெருக்கோடி மீட்டிங்ல எல்லாம் அதான் ஓடிட்டு இருக்கு. அப்போ இது வந்து ஒரு மாபெரும் இஷ்யூ. இதே இப்ப நீங்க இதே நம்ம வன்னியர் இடஒதுக்கீடு அப்படியே நீங்க மராத்திய இடஒதுக்கீட்டுக்கு பொருத்தி பாருங்க, ரெண்டும் ஒண்ணு தானே. அப்ப நான் மராத்தி அவங்க ஓட் பேங்கை இவங்க கிளவரா டெவலப் பண்ணி வச்சிருக்க ஏரியா பூரா அடி வாங்கிருச்சுல, மரத்வாடால அடி வாங்கிருச்சு, விதர்பால அடி வாங்கிருச்சு. அப்ப மீண்டும் வந்து modi எதை நோக்கி வந்து இதுல டிராவல் பண்ணுவாரு? மகாராஷ்டிரா தேர்தலில் modi யின் முகம் எதுவாக காட்டப்படும்? ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாக காட்டப்படுமா? ரிசர்வேஷனுக்கு ஆதரவாக காட்டப்படுமா? ஏன்னா இதெல்லாமே வந்து தேசிய அரசியல்ல இப்பதான் நம்ம loksabha தேர்தலில் எல்லாமே அலசப்பட்ட விஷயம். அந்த அந்த காட்சிகள் மனதுக்குள்ள இருந்து மறையறதுக்கு முந்தையே வந்து மகாராஷ்டிரால தேர்தல் வருது. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி அவ்வளவு சொன்னவங்க மகாராஷ்டிராலேயே வந்து தேர்தல் நடத்திருக்கலாமே சேர்த்து. ஜஸ்ட் என்னங்க, தேர்தல் ரிசல்ட் வந்து 4வது மாசத்துல அங்க தேர்தல் வருது மீண்டும் சட்டமன்ற தேர்தல், பெரிய மாநிலம். அப்ப அதை நடத்திருக்கலாமே, ஏன் நடத்தல? அப்ப அவங்க ஆட்சி இருந்தது, கூட்டணி ஆட்சி, பிஜேபி கூட்டணி ஆட்சி, அதுக்கு பெனிஃபிட் கொடுக்கணுங்கிறதுக்கு தானே அதை வந்து அவங்க ஒண்ணுமே டிஸ்டர்பே பண்ணாம இருந்தாங்க. இல்லைன்னா 6 மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து நம்ம சட்டமன்றத்தை கலைக்கலாம், அதுக்கான அதிகாரம் நம்மகிட்டே இருக்கு, அதாவது தேர்தல் ஆணையத்துக்கிட்டே இருக்கு.
இப்போ எல்லாமே வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க கன்வீனியன்ஸுக்கு செய்யற ஒரு ஏற்பாடு மாதிரி தான் இதுல ஃபீல் ஆகுது. அப்போ modiயோட கன்வீனியன்ஸ் என்னங்கிற கேள்வி வருது. modiயோட கன்வீனியன்ஸ் ஒரே கன்வீனியன்ஸ் தான். அவர் பார்லிமெண்ட்டுக்கு வரமாட்டாரு, யாருக்கும் கேள்வி பதிலுக்கு பதில் சொல்ல மாட்டாரு, ப்ரெஸ் எல்லாம் பார்க்கவே மாட்டாரு. அவர் என்ன நினைக்கிறாரோ ராத்திரி அவருக்கு வந்து தெய்வத்தின் கட்டளை வரும், அதை காலையில செயல்படுத்துவாரு. தெய்வம் சொல்லும், நாளையிலிருந்து நீ எல்லா ரூபாயும் செல்லாதுன்னு சொல்லியிருப்பா, 500 ரூபாய் 1000 ரூபாய்லாம் செல்லாதுன்னு சொல்லியிருந்தா மறுநாள் காலையில modi வந்து அதெல்லாம் செல்லாதுங்கன்றவாரு. 370 ரத்து பண்ணியிருப்பான்னு தெய்வம் சொன்னா 370 ரத்துன்றவாரு. இப்படியான ஒரு ஸ்டைல்ல ஓடிட்டு இருந்த ஒரு ஆட்சி. அந்த ஆட்சியின் முகம் வந்து modi, இன்னொரு அது அவருக்கான பக்க துணை வந்து amitshah. இதே ஸ்டைல்ல ஆட்சி நடந்தால் எப்படி இந்த ஆட்சியை இவங்க கரை சேர்க்க போறாங்கிற அந்த கேள்வி வரும். கரை சேர்ப்பதற்கான உபாயம் எதுவாக இருக்கும்? கூட்டணி கட்சிகளை உடைக்கிறதா? ஏன்னா அதைத்தானே செஞ்சிருக்காங்க இது வரைக்கும். அப்ப யாருக்கு ஆபத்து? chandrababunaiduக்கு ஆபத்து, நிதிஷ்குமாருக்கு ஆபத்து. அவங்களுக்கு இது தெரியும். எனவே அவர்களும் நிர்பந்தங்களை கூட்டிக் கொண்டே தான் போவார்கள்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். பிரதமர் அவர்கள் பொறுப்பேற்றதும் விவசாயிகளுக்கு அந்த சாங்ஷன் போக வேண்டிய ஃபண்ட்ஸ்க்கான சைனை போட்டார். இப்போ ஒரு 14 பொருட்களுக்கு MSP ஏற்றி இருக்கிறார். நமக்கு தெரியும் மகாராஷ்டிரால ஓரளவுக்கு சரத்பவாருக்கு எல்லாம் ஃபார்மர்ஸ் ஓட் பேங்க் அப்படின்னு சொல்வாங்க. ஹரியானாலையும் அது ஃபார்மர்ஸ்க்கான அந்த ஓட் பேங்க் அப்படிங்கிறது மிக சாலிடா இருக்கிறது. இதை மனதில் வைத்து இந்த உயர்வு அப்படின்னு பார்க்கலாமா, இல்ல எதிர்கட்சிகள் ஃபார்மர்ஸ்க்கான ஆப்ஷனை கையில எடுத்துடக்கூடாதுன்னு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா நிறைவா?
MSP உயர்வு என்பது காலங்காலமா நடந்துகிட்டே வர்றதுதான். நீங்க போன வருஷம் MSP என்னவோ மினிமம் சப்போர்ட் பிரைஸ், அது இந்த வருஷம் கூட தான் செய்யுங்க. காரணம் இன்புட் காஸ்ட் நமக்கு கூடும். ஸோ ஒரு 2% 3% மார்ஜினல் ரைஸ் தான். டிமாண்ட் அது இல்லை. டிமாண்ட் என்னன்னா MSPயை லீகலைஸ் பண்ணுங்கிறதா. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் 2500 ரூபா MSPன்னு வைங்க. 2500 ரூபா MSPங்கிறத நீங்க லீகலா இருக்கணும், அது மாத்தக்கூடாது நாளைக்கு. அதுதான் டிமாண்டு. அதை வந்து modi அரசாங்கம் அதை ஒத்துக்கிறதே இல்லை. MSP அப்பப்போ ஏற்றி கொடுக்கும்போது மாநில அரசும் இப்போ ஏற்றும். அவங்க ஏதாவது ஒரு கருணை தொகை கொடுப்பாங்க. சுகர் கேனுக்கெல்லாம் மாநில அரசே ஏத்துறது தான். அப்போ ஃபார்மர்ஸ் டிமாண்டை மீட் அவுட் பண்ணிட்டாங்க அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இதுல 6000 ருபீஸ் அந்த பணம் வந்து ஏற்கனவே நமக்கு அது கொடுத்துட்டு இருக்கிற பணம் தான். நிலுவத்தொகை இருந்துச்சு loksabha தேர்தல்னால அதை விடுவிச்சிருக்காரு, அவ்வளவுதான். அதை தாண்டி அதுல வந்து ஒரு ஒரு ஷோ தான் இருக்கே தவிர நிஜமா வந்து விவசாயிகளுக்கு பெனிஃபிட் கிடைச்சதாக தெரியல. இன்னும் சொல்ல போனா நீங்க பாருங்க, நாளைக்கு இல்லைன்னா இன்னைக்கு வந்து அதெல்லாம் ஸ்டடி பண்ணி வேளாண் சங்கங்கள் எல்லாமே அதுக்கு எதிராக குரல் கொடுக்கும்.
நம்ம நீங்க சொன்னீங்க ரொட்டேஷன்லயும் ரெகுலரா நடக்கிறதா MSP அப்படின்னு. G20 சேருமே கூட ரொட்டேஷன்ல வந்ததுதான்.
ஆமா,
பட் அது எந்த அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் அது மார்க்கெட்டிங்.
அது போன தடவை வந்துங்க அது எடுபட்டுச்சுங்க, ப்ரொஜெக்ஷன் எடுபட்டுச்சு. இந்த தடவை எடுபடாது. நீங்க சொல்ற சரிதான். G20 ரொட்டேஷன்ல வந்து சேர் தான். அதை ஏதோ பெரிய இன்டர்நேஷனல் ஈவெண்ட் விஸ்வகுரு அப்படின்னு ப்ரொமோட் பண்ணாங்க. விஸ்வகுரு தான் வந்து 3 3 கட்ட வாக்கு எண்ணிக்கையில பின்தங்கிட்டாருங்க. விஸ்வகுரு ஏங்க அயோத்திக்கு போகல? காசிக்கு போய் கங்கா மாதா அது புத்திரன்னு சொல்றவரு நிஜமா வந்து அவரு அயோத்திக்குள்ள போயிருக்கணும். அவர் தானே ராமர் நெத்தியில சூரிய திலகம் வச்சாரு. அது எவ்வளவு பெரிய மேட்டரா வந்து சித்தரிக்கப்பட்டது. உண்மையிலேயே அவர் அயோத்திக்கு போய் அயோத்தியில வந்து ராமரை பார்த்து மனமாற எனக்கு நல்ல ஆட்சி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை கொடுங்கன்னு சொல்லணும்ல. modi 3.0க்கு எனக்கு வழிவகுத்த ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லணும்ல. ஜெய் ஸ்ரீராம் சொல்ல முடியாம தானே வெஸ்ட் பெங்கால்ல எல்லாரையும் அரெஸ்ட் பண்றாங்க. ராமநவமியை கூட கொண்டாடுறதுக்கு மம்தா விட மாட்டேன்றாங்கன்னா எவ்வளவு தூரம் சொன்னாரு அவரு. இதுல வந்துங்க modi உண்மையிலேயே அடுத்த கட்ட நடவடிக்கைங்கிறது அந்த ஏஜ் எல்லாம் ஒரு பார் ஆகி போறாரு. 1, மெஜாரிட்டி இல்லை. 2, பேரண்ட் ஸ்தாபனம் RSS modi க்கு அகைன்ஸ்டா இருக்கு. அது தெள்ள தெளிவா தெரியுது. இன்னைய தேதி வரைக்கும் அவர் RSSோட ஹெட் குவார்டர்ஸுக்கோ ஆபீஸுக்கோ அவர் விசிட்டே பண்ணல. 6 வருஷம் 7 வருஷம் இருக்கும். RSSும் modi இப்ப 3வது முறையா பிரதமரானதை வரவேற்கவே இல்லை. ஆக எல்லா வாட்களும் உருவப்பட்டிருக்கின்றன. எப்போ ஒருத்தர் மீது ஒருத்தர் வந்து பாயும், ஒருத்தர் மீது ஒருத்தர் பாய்ச்சுவார்கள்னு நமக்கு தெரியல. அவ்வளவுதான்.
பாப்போம் சார், விரிவான பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.